Hello guys, welcome back to our channel B R Walks and Talks. இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து படித்ததில் பிடித்த ஒரு விஷயம், ஒரு சைக்காலஜி பேஸ்டு ஸ்டோரின்னு சொல்லலாம். ரொம்ப மனசை டச்சிங்காக டச் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் இதில் இருக்குது. இது மனைவிகளுக்கு மட்டுமல்ல கணவர்களுக்கும் அப்படிங்கிற ஒரு டைட்டிலில் தான் இந்த வீடியோ இந்த விஷயம் வந்து இந்த வீடியோவில் கொடுக்க போகிறேன். ரீசெண்டாக படித்ததில் ரொம்ப மனசை டச் பண்ண விஷயம் கேட்கலாமா? கதை வாசிப்பது உங்கள் ராஜசேகர். ஒவ்வொரு வாரமும் வீக்கெண்டில், அதாவது சனி ஞாயிறில் மட்டும் சைக்காலஜி கிளாஸ் வந்து நடத்துகிறாங்க. அதில் அந்த கிளாஸில் நிறைய ஹவுஸ் ஒய்ஃபு, அதுக்கப்புறம் யங்ஸ்டர்ஸு, பாய்ஸு, இது மாதிரி நிறைய பேர் வந்து அட்டன் பண்ணுறாங்க. ஒரு நாள் அந்த கிளாஸில் அந்த சைக்காலஜி டீச்சர் வந்து அந்த கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கிறப்ப என்ன விஷயம் நடந்தது அப்படிங்கிறத அந்த கதை. ஆசிரியர் அந்த வகுப்பில் வந்து, இன்னைக்கு நாம் ஒரு கேம் விளையாட போகிறோம் என்று கூறிவிட்டு ஒரு பெண்ணை அழைத்து, இந்த போர்டுல உனக்கு முக்கியம் என்று தோன்றும் முப்பது பேர் பெயரை எழுதுங்கள் அப்படிங்கிறத கூறுறாரு. அந்த பெண்ணும் எழுதினாங்க. பெயர்களை கவனித்த அவர், இதில் உங்களுக்கு முக்கியம் இல்லை எனும் ஐந்து பேர் பெயரை அழித்து விடுங்கள் என்றார். அந்த பெண் உடனே அவருடைய அவர் கூட பணிபுரியும் ஐந்து பேரின் பெயரை அழித்து விடுகிறார். அடுத்து மீண்டும் ஐந்து பேர் பெயரை அழிக்கச் சொன்னார் அவர். அந்த பெண் பக்கத்து வீட்டினர் ஐந்து பேரின் பெயரை அழித்தார். இப்படியே அழித்து அழித்து கடைசியில் நான்கு பெயர்கள் மட்டுமே இருந்தன அந்த போர்டில். அது அந்த பெண்ணின் பெற்றோர், கணவர் மற்றும் அவருடைய ஒரே மகன். அந்த நான்கு பேருடைய பெயர் மட்டும்தான் அந்த போர்டில் இருக்கு. இப்போது மீண்டும் இரண்டு பேர் பெயரை அழிக்கச் சொன்னார் ஆசிரியர். இப்போதுதான் அங்கே இருந்த மற்ற அனைவருக்கும் இங்கே நடப்பது வெறும் விளையாட்டு இல்லை என்பதை உணர்ந்தனர். வேறு வழியே இல்லாமல் அரை மனதுடன் அவளின் பெற்றோர் பெயரை அளித்தார் அந்த பெண். அப்போ மீதி இரண்டு பேர் மட்டும்தான் இருக்கு. அவர் அந்த பெண்ணுடைய கணவர் பெயர் மற்றும் அவருடைய ஒரே மகன் பெயர். ஆசிரியர் சொல்றார், மீண்டும் ஒரு பெயரை அளிக்க சொன்னார். அந்த ஆசிரியர் அந்த ஆசிரியர் சொன்ன உடனே அந்த பெண் அழுது கொண்டே நடுங்கும் கரங்களுடன் மிகுந்த வேதனையுடன் அவரின் மகனின் பெயரை அழித்துவிட்டு கதறிவிட்டார். ஆசிரியர் அவரை அவரது இருக்கைக்கு போகச் சொல்லிவிட்டு அந்த பெண்ணை பார்த்து கேட்கிறார், ஏமா உங்க கணவர் பெயரை தேர்ந்தெடுத்தீங்க, உங்க பெற்றோர் தானே உங்களை பெத்து வளர்த்து ஆக்கனா ஆளாக்குனாங்க, உங்க மகன் தானே உங்களுக்கு தாய்மை அளித்தான், பின்ன ஏன் என்று கேட்டார். முழு அரங்கமும் ஆவலுடன் அந்த பெண் அளிக்கப் போகும் பதிலுக்காக காத்திருந்தது. அதற்கு அந்த பெண் கூறினார், இருக்கலாம் சார், என் பெற்றோர் எனக்கு முன்னமே இறந்துவிட வாய்ப்புள்ளது. என் மகன் படிப்பிற்காகவும் அவனது வாழ்க்கைக்காகவும் என்னை பிரிந்துவிட நேரலாம். ஆனால் எப்போதும் என் கூட இருந்து தனது வாழ்க்கை முழுமையும் எனக்காக அர்ப்பணிப்பவர் என் கணவர் மட்டுமே, அதனால்தான் என்றார் அவர் கண்ணீருடன். அனைவரும் எழுந்து நின்று கைதட்டி அவரை பாராட்டினர். இதுதானே உண்மை. உங்கள் வாழ்க்கை துணையை எப்போதும் அன்புடனும் மரியாதையுடனும் நடத்த தவறாதீர்கள். அதன் பொருட்டே இறைவன் உங்களை இணைத்திருக்கிறான் என்பதை உணர வேண்டும். இது மனைவிகளுக்கு மட்டுமல்ல, கணவன்மார்களுக்கும். நன்றி.